ஏப்ரல் 6ஆம் தேதி இரவு 8:30 மணி. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடக்க இருந்த மக்களவைத் தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 13 நாட்களே இருந்த நிலையில் பறக்கும் படை அதிகாரிகள் முழுவீச்சில் சோதனைகளை நடத்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது தாம்பரம் ரயில் நிலையத்தில் சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் நெல்லை எக்ஸ்பிரஸில் கோடிக்கணக்கிலான பணம் கொண்டு செல்லப்படுகிறது என்ற தகவல் அறிந்து நடத்தப்பட்ட சோதனையில் 4 கோடி ரூபாய் பணத்துடன் சதீஷ், பெருமாள், நவீன் என்ற மூவரும் சிக்கினர். மேலும் விசாரணையில் 4 கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் செலவுக்காக நெல்லையின் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனிடம் கொண்டு செல்வதாக தகவல் வெளியானது. அன்று nainar nagendran சுற்றி எழுந்த சர்ச்சை இன்னும் ஓயாத பாடாக தொடர்ந்து வருகிறது. ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியான பொழுதிலிருந்தே தனக்கும் அந்த பணத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறி வருகிறார் nainar nagendran. அது தொடர்ந்து இந்த வழக்கில் FIR பதிவு செய்யப்பட்டது. FIR பிடிப்பட்ட மூவரும் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான புரசைவாக்கத்தில் உள்ள ஹோட்டலில் பணிபுரிவதாகவும் தேர்தல் பணிகளுக்காக நயினார் நாகேந்திரனிடம் கொடுக்கவே பணத்தை எடுத்துக்கொண்டு நெல்லை புறப்பட்டதாகவும் தகவல்கள் சேர்க்கப்பட்டிருந்தன. கூடுதலாக இன்னொருவருடைய பெயரும் FIR அடிபட்டது. அவர்தான் பாஜகவின் தொழில்துறை பிரிவு மாநில துணைத் தலைவர் கோவர்தனன். சென்னையில் கிரீன்வேஸில் இவருக்கு சொந்தமான இடத்தில்தான் 4 கோடி ரூபாய் பணம் கைமாற்றப்பட்டதாக ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து இவ்வழக்கு CBCID போலீசாருக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பல்வேறு நபர்களிடம் விசாரணையும் நடத்தப்பட்டது. வழக்கின் அடுத்த கட்டமாக கோவர்தனிடம் விசாரணை நடத்திய பொழுது இவ்வழக்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்களை அவர் கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. தொடக்கத்தில் பணம் கொண்டு செல்லும் விவகாரத்தில் கோவர்தனனும் அவரது டிரைவருமே ஈடுபடுத்தப்பட்டு இருக்கின்றனர். தமிழ்நாட்டு பாஜகவின் தேர்தல் செலவுக்காக டில்லியிலிருந்து 200 கோடி ரூபாயை தமிழகம் முழுவதும் உள்ள பாஜக வேட்பாளர்களுக்கு எடுத்து செல்லும் பணியை கோவையை சேர்ந்த ஒரு பாஜக நிர்வாகியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக சென்னையில் கிரீன்வே சாலையில் இருக்கும் கோவர்தனுக்கு சொந்தமான குடியிருப்புக்கு தான் பணம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பணத்தை பிரித்துக் கொடுக்கும் வேலையை கோவர்தனின் டிரைவர் முன்னின்று செய்திருக்கிறார். அங்கிருந்துதான் நயினார் நாகேந்திரனுக்கும் 4 கோடி ரூபாய் பணம் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட CCTV camera பதிவுகள், மொபைல் போன் அழைப்பு மற்றும் பேச்சு விவரங்கள் அடங்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். இதுவரை கைப்பற்றப்பட்டிருக்கும் ஆவணங்களை கொண்டு 200 கோடி ரூபாய் விவகாரத்தையும் சேர்த்து கையில் எடுத்திருக்கின்றனர் போலீசார்.